Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இப்போ இந்த வீடியோவில் இன்ட்ரோவில் சொல்கிறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் சனியும் சுக்கிரனுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ சேர்ந்துருக்கு. இந்த சனி சுக்கிரனுடைய பார்வை காரணமாக இந்த 6 ராசிக்காரங்களுக்கு அடிக்கிற மாதிரி யோகமானது உருவாக போகுது. என்ன மாதிரியான யோகம் உருவாக போகுது அப்படிங்கிறத தான் இந்த 6 ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு யோகம் இருந்தால் என்ன மாதிரி யோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களுடைய செயல்பாடு என்பது மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் ஜூலை 26ஆம் தேதி வரை சனி பகவான் சுக்கிர பகவான் பார்ப்பதாக சொல்லப்படுது. அதாவது சனி பகவான் வந்து சுக்கிர பகவானை பார்ப்பதாக சொல்லப்படுது. இந்த மாதிரியான பார்வை காலகட்டத்தில் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் வந்து சஞ்சரிக்கிறாரு. அவரை மீன ராசியிலிருந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையோடு பார்க்கிறாரு. சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள் என்பதால் சில ராசிக்காரங்களுக்கு இந்த அம்சத்தில் செல்வத்தின் அதிபதியாக கருதப்படக்கூடிய லக்ஷ்மியின் அருளை பெற வாய்ப்பிருக்கு. இதன் காரணமாக சில ராசிக்காரங்களுக்கு செல்வம் அதிகரிப்பு ஏற்பட போகுது. சமூகத்தில் அந்தஸ்து, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு, கஷ்டங்கள்லேருந்து நிவாரணம் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்க போகுது. அந்த வகையில் எந்த 6 ராசிக்காரங்களுக்கு அடிக்க போகக்கூடிய யோகங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு சூப்பராக வந்து தலையெழுத்து மாறும். ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் இந்த மாதிரி ராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது. ஸோ என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக என்னங்கிறத உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. அதே போல் சுக்கிரன் வந்து ஒரு சுபமான கிரகம். ஸோ சனியுடைய பார்வை சுக்கிரன் மேலே விழும்போது சொல்லவே தேவையில்லை, நிறைய அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த 6 ராசிக்காரங்களை தவிர மற்ற ராசிக்காரங்களுக்கு இந்த பார்வையால் அவ்வளவா நல்ல பலன் கிடையாது. அதனால தான் அந்த 6 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அந்த 6 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த ஜூலை 26 வரைக்கும் முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும்போது நம்ம ட்ரை பண்ண விஷயங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த 6 ராசிக்காரங்க யார், அந்த 6 ராசிக்கு என்ன யோகங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் கிடைக்குதுன்னா ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவான் இந்த ராசியின் அதிபதியான சுக்கிரனை வந்து தனது சுபஸ்தானத்திலிருந்து பார்க்கிறாரு. அதனால் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தொடக்கூடிய அனைத்தும் தங்கமாகவே மாறும். வருமானம் பல வழிகளில் அதிக வேகமாக உயர வாய்ப்பு இருக்குது. வேலையில் கூட உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ஆரோக்கியத்தில் பெரிதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் கூட லாபம் பெருமளவில் அதிகரிக்கும். பணக்கார குடும்பத்தை சேர்ந்த ஒருவரோடு திருமணம் நடக்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களோட ராசிக்கு ஏற்படும். இதில் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறது தான் ஒரு சூப்பரான விஷயம். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு அடுத்ததாக எந்த ராசிக்கு யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரங்களுக்கு யோகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கடகம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். என்ன யோகம் கிடைக்குங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த பார்வையினால் நன்மை தரக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை சனி பார்க்கிறாரு. அவர் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் சனி பார்ப்பது ரொம்ப சிறப்பு. வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு பெற்றுத்தர்ற மாதிரி இருக்குது. வெளிநாட்டில் கூட பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உங்கள் ராசிக்கு அமையும். ஊழியர்கள் மற்றும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்த சொத்துக்கள்லாம் வந்து வரும். வருமானம் பல வழிகளில் அதிகரிக்கும். அதே போல் மனதில் இருந்த பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் பலம் பெறும். ஸோ தொழில் மற்றும் வியாபாரம் பலம் பெறுவதே ஒரு பெரும் அதிர்ஷ்டம் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அப்புறம் மூன்றாவதாக எந்த ராசிக்கு யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு யோகம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட வீட்டில் சுக்கிரனும் ஏழாவது வீட்டில் சனியின் பார்வையும் இருக்குது. அதன் காரணமாக வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒருவரோடு உங்களுக்கு காதல் அல்லது திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும். அதே சமயம் வாழ்க்கை முறை முற்றிலும் மாறும். வருமானம் கணிசமாக அதிகரிக்கும். வேலையில் கூட உங்களுக்கு உயர் பதவிகள் வந்து கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளில் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ராசிக்காரங்க உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியும் வெற்றியானது கிடைக்கும். தொழில் மற்றும் வணிகம் வந்து மேலும் மேலும் உங்களுக்கு வளரும். தொழில் மற்றும் வணிகம் மேலும் மேலும் வளரும் போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி உங்களோட ராசிக்கு இந்த பார்வையால் இப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஏழாவது வீட்டில் சுக்கிரனில் வந்து சனியுடைய பார்வை பார்க்கப்படுது. இதனால் உங்களோட ராசிக்கு காதல் விவகாரங்கள் மற்றும் திருமண முயற்சிகளில் பெரும் வெற்றியானது கிடைக்கும். அடுத்தடுத்து ஒரு மாதத்திற்கு மகிழ்ச்சி மற்றும் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து வாழ்க்கை நிறைந்தது போல மாறிவிடும். வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். வங்கி இருப்பு கணிசமாக வந்து அதிகரிக்கும். தொழில் மற்றும் வணிகம் புதிய உயரங்களை உங்களுக்கு எட்டும். குழந்தை பேறு தொடர்பான நல்ல செய்திகள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பிரபலங்களோடு நெருங்கிய தொடர்பு உங்களுக்கு உருவாகும். மனதில் கூட பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறும். மனதில் பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறும் போது அந்த ஆசைகளை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆசைகளை யூஸ் பண்ணாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா மனதில் பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறும் போதே அந்த டைம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்க உங்களுக்கும் அதிர்ஷ்ட பலனான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். உங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட பலன் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு மூன்றாவது வீட்டில் சனி, ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன். இங்கிருந்து சனி பார்க்கிறாரு. இதனால் ராஜயோகம் உருவாகுது. இதன் காரணமாக வேலையில் முக்கியத்துவம் கிடைத்து கணிசமாக லாபம் அதிகரிக்கும். மேலும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எந்த துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடையணும்னு நினச்சிங்களோ அதில் கண்டிப்பாக அடைய முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் தேவை கணிசமாக அதிகரிக்கும். அப்புறம் பங்குகள் மற்றும் முதலீடுகள் உட்பட பல வழிகளில் வருமானமானது அதிகரிக்கும். மெயினாக வரவேண்டிய பணம் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து தகராறுகள்லாம் தீர்க்கப்பட்டு மதிப்புமிக்க சொத்துக்கள் வாங்கி குவிப்பீங்க. அப்புறம் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு உண்டாக போகுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஆறாவதாக கும்ப ராசிக்கு அதிர்ஷ்டங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி வந்து பணத்தின் வீட்டிலிருந்து நான்காவது வீட்டில் உள்ள சுக்கிரனை பார்க்கிறாரு. இது நிதி பலத்தை உங்களுக்கு பெரிதும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் வந்து நடைபெறும். குழந்தைகள் வளர்ப்பில் உங்களுக்கு பாராட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு திடீர் நிதி ஆதாயம் வந்து கிடைக்கும். சொந்த வீடு கட்டக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டாகும். பணக்கார குடும்பத்தோடு திருமணம் உங்களுக்கு அமையும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபத்திற்கு பஞ்சம் இருக்காது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல சம்பளத்தோடு கூடிய வேலை கிடைக்கும். இந்த மாதிரி உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமானது நிறைய குவிய போகுது.
ஸோ உங்களோட ராசிக்கு சனியுடைய சுக்கிரன் பார்வையினால் இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க. ஆக்சுவலி இந்த 6 ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை இந்த 6 ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களோட ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இது நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களை அவங்களும் உங்களை போல் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் நிறைய வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.